வணக்கம், நான் உங்கள் driver mathew. நம்ம நிறைய வேலை தகவல் போட்டுட்டு தான் வரோம். ஆனால் பெரும்பாலும் எல்லாரும் எது எதிர்பார்க்கறது பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஆக்டிங் டியூட்டி கிடைக்குமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. நான் சொல்கிறேன், குரூப்பில் மாதம் சம்பளம் தான் வரும், ஆக்டிங் டியூட்டி வந்து வ- வராது அப்படின்னு சொல்கிறேன். அவங்க வந்து பெரும்பாலும் ஆக்டிங் டியூட்டி விரும்புகிறாங்க. ஆனால் ஆக்டிவ் டியூட்டி பார்க்குற மாதிரி இருக்குன்னா உங்ககிட்ட two wheeler கண்டிப்பாக இருக்கணும். two wheeler இருந்தால் தான், அதாவது பைக் இருந்தால் தான் நீங்கள் வந்து ஆக்டிங் டியூட்டி எடுக்கிறதுக்கு முடியும், அந்த டியூட்டி பண்ண முடியும். சரிங்களா? அதுக்குண்டான வாய்ப்பு சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறையவே இருக்குது. நிறைய குரூப்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபீஸ் வச்சு நடத்துகிறாங்க. ஸோ அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து டியூட்டி எடுக்க முடியும். நம்ம குரூப்பில் அந்த தகவல் போடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா அது நிறைய ரெஸ்பான்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். ஒரு டிரைவர் சின்னதாக ஒரு தப்பு பண்ணிட்டாலும் உடனே அந்த ஓனர் நம்மளை கால் பண்ணி கேட்பாங்க. அதனால நம்ம வந்து அதை இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலை. அதை ஸ்டார்ட் பண்ணால் உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக வேணும். உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், நான் வந்து ஒரு ஓட்டுநர்கள் தங்குவதற்கான ஒரு வீடு ஒன்று வாடகைக்கு எடுத்து அதில் டிரைவர்களை தங்க வச்சு தான் நான் வந்து இந்த டியூட்டி கொடுக்க முடியும். சரிங்களா? அந்த மாதிரி தங்க வச்சு கொடுக்க முடியும். அது பெரும்பாலும் வந்து வெளியூர்ல இருந்து நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, தங்கி வேலை செய்யற மாதிரி ஏதாவது நல்ல இடம் தான் சொல்லுங்க கார் ஓட்டுறதுக்கு அப்படிதான் சொல்றாங்க, கேட்குறாங்க. சரிங்களா? அது ஒரு காரணமா இருக்கு. நம்ம ரூம் எடுத்தோம்னா, வீடு எடுத்தோம்னா அங்கே தங்க வச்சு அவங்களுக்கு அந்த வேலை எங்க இருக்குன்ற தகவல் சொல்லி அந்த வேலைக்கு அனுப்ப முடியும். அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து நம்ம ரூம்ல தங்க முடியும், சாப்பிட முடியும், அந்த மாதிரி வசதிகள்லாம் செய்து கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அதை நம்ம ஒரு அலுவலகமாக, அதாவது ஆஃபீஸாக பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற முயற்சியில் தான் இருக்கிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் அதை நானும் உங்களை மாதிரி கஷ்டப்படுற ஒரு டிரைவர், அந்த கஷ்ட நஷ்டங்கள் என்னங்கிறது எனக்கு எல்லாமே தெரியும். லைன் வண்டி ஓட்டியிருக்கிறேன், கால் டாக்ஸி ஓட்டியிருக்கேன், ஆட்டோ ஓட்டியிருக்கிறேன். அதனால அந்த தொழிலில் உள்ள பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், ஓனர்னால டிரைவர்களுக்கு வர்ற பிரச்சனை எல்லாமே எனக்கு தெரியும். சரி, அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நல்ல ஒரு வேலை தொகை பயன்படுத்த முடியும். ஆஹ் நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது சென்னையை பொறுத்த வரைக்கும். அதனால நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நான் வந்து அதுக்குண்டான முயற்சி மேற்கொள்வேன். ஆஹ் அதுக்கு நம்ம குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணால் அந்த விவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நான் நலத்திட்டங்கள் என்னென்ன நலத்திட்டங்கள் இருக்குது ஓட்டுநர்களுக்கு, அப்படி நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோங்கிற விவரங்களை நம்ம குரூப்பில் அப்பப்போ வாய்ஸ் போட்டு தகவல் தெரியப்படுத்திட்டு இருக்கோம். அதனால நீங்கள் குரூப்பில் இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இடம் இல்லை. ஸோ வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் நான் உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன். இந்த வீடியோக்கு கீழே ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுக்குறேன், டெலிகிராம் குரூப் லிங்க் கொடுக்குறேன். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் இடம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டெலிகிராம் குரூப்பை யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஏன்னா அதில் தான், டெலிகிராம் குரூப்பில் தான் அதிகமான ஆட்களை நம்ம ஆஹ், உள்ள சேர்க்க முடியும். வாட்ஸ்அப்பில் அதிகமான நபர்களை சேர்க்க முடியாது. ஆயிரத்தி இருபத்தி நாலு பேர், இருபது பேர் தான் சேர்க்க முடியும். அப்படிங்கிறதுனால நீங்கள் டெலிகிராம் குரூப்புக்கு வாங்க நான் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஓட்டுநர்கள் நிறைய பேர் இருக்காங்க நம்ம குரூப்பில். அதே மாதிரி ஓனர்ஸ் யாராவது டிரைவர் வேணும்னு கேட்குறீங்க, உங்களுக்கு டிரைவர் தேவைப்படுறாங்க, நல்ல அனுபவம் உள்ள டிரைவர், லாரி டிரைவராக இருக்கட்டும், பஸ் டிரைவராக இருக்கட்டும், ஸ்கூல் வேன் ஓட்டுறதா இருக்கட்டும், கார் ஓட்டுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நம்ம குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் டிரைவருக்கு மேலே இருக்கிறாங்க. அதனால நீங்கள் ஓனர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணி இந்த வேலை தகவலை நீங்கள் குரூப்பில் பகிர்ந்து கொள்ள முடியும். அதனால உங்களுக்கும் டிரைவர் கிடைப்பாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். லிங்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன். WhatsApp group link, Telegram group link, ரெண்டு ரெண்டு லிங்க்குமே வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். செக் பண்ணி பார்த்து அந்த லிங்கை கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.